அசுரனாயினும் அவன் மனம் கோணாமல் பதிபக்தி மிளிர அவனுடன் வாழ்ந்து வந்தாள் கோமலை. இவர்களுக்கு 4 மகன்கள் பிறந்தனர். பானுகோமன், அக்னிமுகன், இரண்யன், வஜ்ரபாகு என அவர்களுக்கு பெயர் சூட்டினர் அசுர தம்பதியர். பட்டத்தரசிக்கு 4 மக்கள் பிறந்தாலும் சூரன் பல இன கன்னிகைகளுடன் கூடினான். 3000 மகன்கள் பிறந்தனர். சூரபத்மனின் தம்பி சிங்கமுகன் ஆசுரபுரி என்ற நகரை அழைத்து கொண்டான். அவன் யமனின் மகள் விபூதிகையை திருமணம் செய்தான். இன்னும் பல பெண்களை மணந்து 100 பிள்ளைகளை பெற்றான். தாரகன் மாயபுரி என்ற நகரை அமைத்தான். அவன் நிருதியின் மகளான சௌரிகை என்பவளை திருமணம் செய்ததுடன் மேலும் பல பெண்களையும் சேர்த்து கொண்டான். சௌரிகைக்கு அசுரேந்திரன் என்ற மகன் பிறந்தான். சூரர்களுக்கு ஆட்டுமுகம் கொண்ட அஜாமுகி என்ற சகோதரி, அவள் தன் பங்குக்கு இந்த உலகை கெடுத்து கொண்டு இருந்தாள். அழகுள்ளவனோ அழகில்லாதவனோ யாராயிருந்தாலும் அவள் விரும்பிவிட்டால் அவன் தன்னை அனுபவித்தாக வேண்டும் அப்படின்னு கட்டளையிட்டார். பல அந்தணர்கள், தேவர்கள் என எல்லோரையும் அவள் ஒழுக்கம் தவறி இது போல செய்தாள். ஒழுக்கம் என்ற சொல்லே அவளுக்கு தெரியாது. போதாக்குறைக்கு தன்னோடு பிறந்த அசுர சகோதரர்களுக்கு லோகத்தில் உள்ள அழகான பெண்களை எல்லாம் பிடித்து வந்து இரையாக்கினாள். ஒரு நாள் கோபக்கார முனிவரான துர்வாசரை சந்தித்தாள். அஜாமுகி துர்வாசகரை மறித்து தன் இச்சைக்கு அடிபணிய சொன்னாள். தவ சிரேஷ்டரான அவர் இக்கொடுமையை செய்ய முடியாது என மறுத்த பிறகும் அவரை பலவந்தப்படுத்தினாள். இதன் விளைவாக அவளுக்கு இல்வளவன், வாதாபி என்ற மக்கள் பிறந்தனர். அவர்கள் தன் தந்தையின் தவப்பயன் முழுவதையும் தங்களுக்கு தர வேண்டினர். அவரோ மறுத்துவிட்டார். எனவே அவரை கொல்லவும் துணிந்தனர் மகன்கள். படு கோபக்காரரான துர்வாசர், என்னை போன்ற முனிவர்களை துன்புறுத்துவதாலேயே நீங்கள் அழிவீர்கள் அப்படின்னு சாபமிட்டார். பின்னர் இல்வலன் பிரம்மாவை நோக்கி கடுந்தவம் இருந்து தன் தம்பி வாதாபியை வெட்டி அக்னி குண்டத்தில் போட்டான். அவனது தவத்திற்கு மகிழ்ந்த பிரம்மனிடம், பிரம்மனே, நான் எத்தனை முறை என் தம்பியை கொன்றாலும் நான் அழைக்கும் போது உயிர் பெற்று வரும் வரம் தர வேண்டும் அப்படின்னு வரம் வாங்குறான். அந்த வரம் அவனுக்கு கிடைத்தது. இல்வளவன் அந்தணர்களை தன் இருப்பிடத்திற்கு வரவழைத்து தங்கள் இல்லத்தில் திதி நடப்பதாகவும் தான் அளிக்கும் உணவை ஏற்க வேண்டும் என்றும் சொல்வான். வாதாபி உணவு வடிவில் அந்தணர்களின் வயிற்றுக்குள் போய் அவர்களின் வயிற்றை கிழித்து வெளியே வருவான். இப்படி வேதம் கற்ற அந்தணர்கள் பலரை கொன்று குவித்தனர். இப்படியாக அசுர வம்சம் செய்த அட்டுழியம் பெருகியது. ஒரு சமயம் இந்திரனின் மனைவி இந்திராணியை பார்த்த சூரபத்மன் அவளை அடைய விரும்பினான். அவர்கள் ஓடி ஒளிந்தனர். பின்னர் சாஸ்தாவின் அருளால் அவள் தப்பிக்க வேண்டியதாயிற்று. இந்திராணியை காப்பாற்ற சிவ மைந்தரான சாஸ்தாவின் காவலர் மகாகாலர் சூரனின் தங்கையான அஜமுகியின் கையை வெட்டிவிட்டார். இப்படி சூரர்களுக்கும் தேவர்களுக்கும் பகைமை வளர்ந்து கொண்டே இருந்தது. தேவர்களில் பலர் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அவர்களில் பலரை சூரன் கொன்றான். ஆனால் அவர்கள் அமிர்தம் குடித்திருந்ததன் பலனாக மீண்டும் எழுந்துவிட்டனர். வேறு வழியின்றி அவர்களை தன்னாலான மட்டும் கொடுமை செய்தான் சூரபத்மன். தேவர்கள் மகாவிஷ்ணுவின் தலைமையில் கூடி சூரர்கள் இந்த அளவு வளர காரணமாக இருந்த சிவபெருமானால் தான் அவர்களை அழிக்க முடியும். எனவே அவரை அணுகுவதென முடிவு செய்தார்கள். எல்லோருமாக விஷ்ணுவின் தலைமையில் கைலாயம் சென்றார்கள். நந்தி தேவரின் அனுமதி பெற்று சிவபெருமானை சந்தித்தார்கள். அவருக்கும் பூலோகத்தில் பர்வதராஜனின் மகளாய் பிறந்த பார்வதிக்கும் அப்பொழுதுதான் திருமணம் நடந்து முடிந்திருந்தது. அவர்களிடம் தங்கள் கோரிக்கையை வைத்தனர். ஐயனே, அசுரர்கள் எங்கள் பொருளை கொள்ளையடித்தனர், உலகங்களை ஆக்கிரமித்தனர். அதை நாங்கள் பொருட்படுத்தவில்லை. தேவர்கள் பலர் சிறையில் கிடக்கின்றனர். வேதம் கற்ற அந்தணர்களை வாதாபி என்ற அசுரன் கொன்று குவிக்கிறான். நவகிரகங்களும் தங்கள் பணியை செய்வதில் முடக்கம் ஏற்பட்டுள்ளது. இதையெல்லாம் பொறுத்து கொண்டோம். ஆனால் இப்பொழுது மாற்றான் மனைவி என தெரிந்தும் இந்திராணியை அடைய விரும்புகிறான் பத்மாசுரன். இந்த கேவலத்தை எங்களால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. இந்த கேவலத்தை தடுக்க இந்திரனின் மகன் ஜெயந்தன் முயன்றான். இப்பொழுது அவனும் சிறையில் கிடக்கின்றான். இனியும் தாங்கள் பொறுத்தால் தேவர் உலகமே இல்லாமல் போய்விடும் அப்படின்னு சொல்றாங்க. சிவபெருமான் இதெல்லாம் தெரியாதவரா என்ன? இருந்தாலும் அவர்கள் சொல்வதை கவனமாக கேட்டுக்கொண்டார். உலக மாந்தர் என்ன அட்டூழியம் செய்தாலும் பூமியும் வானமும் தாங்கும். ஆனால் விரும்பாத ஒரு பெண்ணை கட்டாயப்படுத்தும் போது மட்டும் தாங்கவே தாங்காது. பெண்ணுக்கு கொடுமை இழைக்கப்படும் இடம் பூலோகமாயினும் சரி, 7 உலகத்தில் எதுவாக இருந்தாலும் சரி, அங்கே அழிவு தொடங்கிவிடும். அசுர உலகத்திற்கும் அழிவு தொடங்கிவிட்டது. சிவபெருமான் அவர்களை காப்பாற்றுவதாக வாக்களித்தார். தேவர்களே, கலக்கம் வேண்டாம். என் அனுமதியின்றி தட்சனின் யாகத்தில் கலந்து கொண்டு நீங்கள் செய்த பாவத்தின் பலனை இதுவரை அனுபவித்தீர்கள். இனி நீங்கள் சுகமாய் வாழலாம். அந்த சுகத்தை எனக்கு பிறக்கும் மகன் வடிவேலன் உங்களுக்கு தந்தருள்வான் அப்படின்னு சொல்றாரு. தேவர்கள் மகிழ்ந்து, ஐயனே, எங்களை வாழ வைக்க போகும் இளவேல் வடிவேலன் எப்பொழுது வருவார் அப்படின்னு கேட்கிறாங்க. சிவபெருமான் அவர்கள் முன்னிலையிலேயே பார்வதியை ஆசையுடன் பார்த்தார். அப்பொழுது அவருடைய நெற்றியில் இருந்து அதிபயங்கர நெருப்பு பிளம்பு ஏற்பட்டது. தீப்பொறி பறந்தது. அந்த அனலின் வேகத்தை தாங்க முடியாமல் தேவர்கள் ஓடினாங்க. பார்வதியாலும் அந்த வேகத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவளும் எழுந்து ஓடினாள். சிவனின் நெற்றியில் இருந்து பறந்த நெருப்பு பொறிகள் ஜொலிக்கும் 6 நெருப்பு பந்துகளாக மாறின. அவற்றின் அருகே நெருங்க முடியாத தேவர்களை நோக்கி, தேவர்களே, நீங்கள் உங்கள் கண்ணெதிரே பார்ப்பது வண்ண வடிவேலனின் நெருப்பு முகங்கள். அவன் 6 முகம் கொண்டவனாக இருப்பான். இவனே உங்கள் வினை தீர்ப்பவன் அப்படின்னு சொன்னாரு. தேவர்கள் அந்த நெருப்பு பந்துகளை வணங்கினாங்க. அதே நேரம் இந்த நெருப்பு பந்துகள் தங்களுடன் எடுத்து செல்வது எப்படி அப்படின்னு ஆலோசிக்கிறாங்க. சிவபெருமான் அவர்களின் உள்ள எண்ணத்தை அறிந்து கொண்டு, தேவர்களே, கவலை வேண்டாம். இமயத்தில் உள்ள சரவண பொய்கையில் என் மகன் 6 குழந்தைகளாக வளர்வான். ஆமாம், இவர்களை வளர்க்கும் பொறுப்பை யார் ஏற்கப் போகிறார்கள் அப்படின்னு கேட்கிறாரு. அப்பொழுது ரிஷி பத்தினிகள் 6 பேர் சிவபெருமான் முன் வந்து நின்றார்கள். தேவாதி தேவா, அந்த குழந்தைகளுக்கு நாங்களே தாயாக இருந்து வளர்த்து வருகிறோம், எங்களிடம் ஒப்படையுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. குழந்தைகளை வளர்க்க முன்வந்த கார்த்திகை பெண்களை சிவபெருமான் பாராட்டினார். அப்பொழுது திருமால் அப்பெண்களிடம், தேவியரே, நீங்கள் ஆளுக்கு ஒரு குழந்தையை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அவர்கள் சரவண பொய்கை சென்றாங்க. தாமரை மலரின் மீது குளிர் நிலவாய் காட்சி அளித்தனர் குழந்தைகள். அவர்களை குளத்தில் இறங்கி வாரி எடுத்தனர் கார்த்திகை பெண்கள். அப்பொழுது அவர்களை அறியாமலேயே அவர்களின் தாய்மை நெஞ்சத்தில் பொங்கி சுரந்த பாலை ஊட்டினார்கள். குழந்தைகள் படு சுட்டிகளாக வளர்ந்தார்கள். அவர்களின் விளையாட்டிற்கு அளவே இல்லை. சிறிது காலத்தில் அவர்கள் தத்தி தத்தி நடைபயில ஆரம்பித்தார்கள். தள்ளாடி விழுந்தனர், ஓடி ஆடி விளையாண்டனர். இதை பார்த்து தாய்களுக்கு கொண்டாட்டமாய் இருந்தது. இங்கே இப்படி இருக்க சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறந்தபோது தேவர்கள் மட்டுமல்ல, அருகில் இருந்த பார்வதியும் அதன் வெப்பம் தாழாமல் ஓடினாள். ஓட்டம் என்றால் சாதாரண ஓட்டம் அல்ல. தன் காலில் அணிந்து உள்ள சலங்கை சிதறி விழும் அளவுக்கு ஓடினாள். அதிலிருந்து நவரத்தின கற்கள் சிதறி விழுந்தன. அந்த 9 கற்களில் இருந்தும் 9 தேவிகள் தோன்றினார்கள். அவர்களுக்கு நவரத்தினங்களின் பெயரை சிவபெருமான் சூட்டினார். ரக்தவல்லி, தரளவல்லி, பௌஷிவல்லி, கோமேதக திலகா, வஜ்ரவல்லி, மரகதவல்லி, பவளவல்லி, நீலவல்லி, வைரவல்லி ஆகிய அவர்கள் சிவபெருமானை அன்பு ததும்ப பார்த்தனர். அனைவரும் அவர்களை பார்க்க அவர்கள் வயிற்றில் கர்ப்பம் தரித்தது. இதை பார்த்த பார்வதி தேவி கோபத்துடன், பெண்களே, நீங்கள் என் மணாளனை மயக்கும் விழிகளால் பார்த்து அவரது மனதை கெடுத்து கர்ப்பமானீர்கள். இந்த கர்ப்பம் உங்கள் வயிற்றை விட்டு வெளியேற நீண்ட காலமாகும். இதை சுமந்தபடியே வாழ்ந்து வாருங்கள் அப்படின்னு சாபம் கொடுத்தா. அப்பெண்கள் கலக்கமடைந்தனர். சிவன் அவர்களிடம், பெண்ணே, ஒரு ஆண்மகன் பிற பெண்களை உற்று நோக்கினால் என்ன தண்டனையோ அதே தண்டனை பெண்ணிற்கும் உண்டு. பெண்கள் தங்கள் மனதை கட்டுப்பாடாக வைத்திருக்க பெண்ணினம் ஒத்துழைக்க வேண்டும் என்பதற்கு உங்கள் வாழ்வே உலகத்துக்கு உதாரணமாக அமையட்டும். இருப்பினும் நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். நீங்கள் என் தேவியாகி விட்டதால் உங்களை என் பக்தர்கள் நவகாளிகள் என்று அழைப்பார்கள். நீங்கள் காவல் தெய்வங்களாக இருந்து பார்வதி தேவிக்கு தொண்டு செய்து வாருங்கள் அப்படின்னு உத்தரவிட்டார். 10 மாதம் கடந்தும் அவர்களுக்கு பிரசவிக்கவில்லை. கர்ப்பத்தின் பாரம் தாங்காமல் அவர்களுக்கு வியர்வை கொட்டியது. அவை அவர்களின் உடலில் முத்துக்களாய் ஊறின. அந்த அம்மை முத்துக்கள் வெடித்து சிதறின.
அவற்றிலிருந்து கத்தி, கேடயம், சூலம் ஆகிய ஆயுதங்கள் தாங்கிய வீரர்கள் தோன்றினார்கள். ஒன்றல்ல இரண்டல்ல, லட்சம் வீரர்கள் அங்கே இருந்தனர். அந்த குழந்தை செல்வங்களை பார்த்து சிவபெருமான் மிகவும் சந்தோஷப்பட்டார். ஒருமுறை பார்வதி சந்தோஷமாக இருந்தபோது அந்த தேவியர் தங்களது சேவையை ஏற்று சாப விமோசனம் அளிக்கும்படி கேட்டார். இனியும் கர்ப்பம் தாங்கும் சக்தி இல்லை என்று கதறினார்கள். சிவபெருமான் பார்வதியிடம், தேவி, இந்த உலகின் நன்மை கருதியே என் அம்சமான வடிவேலன் தோன்றினான். அவனுக்கு பக்க பலமாக இருக்க இந்த லட்சம் வீரர்களை உருவாக்கினேன். இவர்களை வழிநடத்தி செல்ல சேனாதிபதிகள் வேண்டாமா? அதற்காகத்தான் இவர்களை கர்ப்பமுற செய்தேன். இது என் திருவிளையாடல்களில் ஒன்று. அவர்களை தவறாக கருதாமல் உன் சாபத்தை நீக்கிக்கொள் அப்படின்னு சொன்னாரு. கருணை மிக்க பார்வதி தேவியும் சாப விமோசனம் கொடுக்க வரிசையாக குழந்தைகள் பிறந்தனர். ரக்தவல்லி பெற்ற பிள்ளை வீரபாகு என பெயர் பெற்றான். தரளவல்லிக்கு வீரகேசரி, பௌஷிவல்லிக்கு வீர மகேந்திரன், கோமேதக திலகாவுக்கு வீர மகேஸ்வரன், பௌஷிவல்லிக்கு வீர மகேந்திரன், கோமேதக திலகாவுக்கு வீர மகேஸ்வரன், வஜ்ரவல்லிக்கு வீர ராட்சசன், மரகதவல்லிக்கு வீர மார்த்தாண்டன், பவளவல்லிக்கு வீராந்தகன், நீலவல்லிக்கு வீரதீரன், வைரவல்லிக்கு வீர வைரவன் ஆகிய குழந்தைகள் பிறந்தார்கள். பின்னர் அவர்கள் தங்கள் தாய் தந்தையரை வணங்கி பார்வதி தேவியின் கடாட்சமும் பெற்று பூரண சக்தி உள்ளவராக ஆனார்கள். இவர்களில் மிகுந்த பலசாலியாக வீரபாகு விளங்கினான். மற்ற சகோதரர்கள் வீர விளையாட்டுகளுக்கு சென்றால் அவர்களை கண்டதுமே போட்டியாளர்கள் ஆயுதங்களை தூர எறிந்துவிட்டு ஓட ஆரம்பித்தனர். சிவன் அவர்களை ஆசிர்வதித்து, மக்களே, உங்கள் எல்லோரது பிறப்பும் காரணத்துடன் நிகழ்ந்தது. தேவர்களை பத்மாசுரன் என்ற அசுரன் தன் சகோதரர்களுடன் இணைந்து துன்பப்படுத்தி வருகிறான். என்னிடம் அருள் பெற்ற அவர்கள் எனக்கு பிடிக்காத செயல்களை செய்கின்றனர். அவர்களை வெற்றி கொண்டு உலகில் நன்மை நடக்க நீங்கள் பாடுபட வேண்டும். சரவண பொய்கையில் உங்களுக்கு முன்பாக பிறந்து வளர்ந்து வரும் வடிவேலனே உங்கள் தலைவன். வாருங்கள், நாம் அவனை பார்க்க செல்லலாம் அப்படின்னு சொல்றாங்க. பார்வதி தேவியும் அகம் மகிழ்ந்து தன் புதிய புத்திரர்களுடன் மூத்த புத்திரர்களை காண சென்றாங்க.